Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சிவாவுக்கு தன்னோட தங்கச்சி பத்தின எல்லா உண்மையுமே தெரிய வருது. எல்லாத்துக்கும் காரணம் தன்னோட தங்கச்சி தான், சிந்து எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிற உண்மையும் தெரிய வருது. இப்ப கையும் களவுமா மாட்டிட்டாங்க இல்லையா? நம்ம சிவாவுக்கு பயங்கரமா கோபம் வந்து தங்கச்சிய கன்னத்துல பலார்னு ஒரு அறைய விட்டு இழுத்துக்கிட்டு போறாரு. இழுத்துக்கிட்டு தன்னோட பெரியம்மா கிட்ட போயிட்டு, இவ என்ன பண்ணியிருக்கா தெரியுமா, அதை உன் வாயால நீயே சொல்லு அப்படின்ன உடனே டக்குன்னு காலில் விழுந்து கதறிக்கிட்டே எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. சிந்து மேல எந்த தப்புமே இல்லை, நான் தான் தப்பு பண்ணினேன் அப்படின்னு சொல்லி எல்லா கதையுமே சொன்னதுக்கு அப்புறம் தான் உண்மை என்னன்னு தெரிய வருது. உடனே மகாவுக்கு கோபம் வந்து தன்னோட பொண்ணை போட்டு பொல பொலன்னு பொளக்கறாங்க. அதுக்கப்புறம் இல்லை, நான் இன்னொரு உண்மையும் சொல்றேன், அன்னைக்கு சிந்து தான் வந்து அம்மா பேர்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு நீங்களாம் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, உண்மையாலுமே சிந்து ஒன்றும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, பைரவி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படின்னு நம்ம சிவா அந்த உண்மையுமே சொல்லிடுறாப்புல. உடனே மகாவுக்கு கோபம் வந்து, என்னது நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா, ஒழுங்கு மரியாதையா என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல, நம்ம பைரவி என்ன சிந்து மாதிரியா பயங்கர போல்டான ஆளாச்சே, அதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்றாங்க. ஆனா இந்த அன்னபூர்ணி இருந்துகிட்டு, இந்த வீட்டுல எனக்கு தெரியாம என்னென்னலாம் நடக்குது இல்ல, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஏதாச்சும் என்கிட்ட இருந்து விஷயத்த மறைச்சிங்கன்னா நான் செத்து போனதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகா விடாம என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நீங்க முதல்ல என் அக்கா சிந்து கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு பைரவி சொல்ல, அப்படியே நம்ம மகாவால எதுவுமே செய்ய முடியல. கடைசியா நம்ம ஆறுமுகம் போயிட்டு மகா கிட்ட மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து பைரவியை அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.